Hello friends, welcome to Metro Story. Yes, Mahanadi serial இன்றைக்கி செம்மையாக இருக்குங்க. வாங்க என்ன என்ன நடந்ததுன்னு பார்த்துடலாம். ஸோ காவேரி ஹாஸ்பிட்டல்லேருந்து பதட்டமாக வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. விஜய் வந்து வாய்ஸ் நோட் அனுப்பிச்ச பிறகு தான் அவங்க ரிலாக்ஸ் ஆகிறாங்க, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க டெக்ஸ்ட் பண்ணிடுறாங்க, நானும் ரிசீவ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஜய் வந்து ஹாஸ்பிட்டல் சீனில் வந்தது அப்படியே ட்ரீமில் நினச்சி பார்க்குறாங்க. பாப்பா கிட்டேயும் பேசுகிறாங்க. பாப்பையா பாப்பா உன்னை பார்க்கணும், அப்பா எப்படி பறந்து வந்தார் பார்த்தியா அப்படின்னு. பட் என்னதான் இருந்தாலும் அவர் ரொம்ப உன்னை கொஞ்சுறாரு, இருந்தாலும் உன்னை ஃப்யூச்சரில் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாப்பாக்கிட்டே சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்யூட்டாக பாப்பா கிட்ட வந்து ஒரு பேசிக்கிறாங்க. அது முடிஞ்சோடனே விஜய் வீட்டுக்கு வந்து உள்ள அந்த ஒரு விஜய் போர்ஷன் இருந்தது இல்லையா, அங்கே வந்து உள்ளே என்ட்ரா ஒரு சீனை காட்டுறாங்க. உள்ளே வந்தோடனே அவங்க வந்து அவர் சட்டையை பார்த்தோன்னே அவர் சட்டையை தோள் மேலே போட்டு ஒரு க்யூட்டை வசீகரா சாங் போட்டு ஒரு க்யூட்டை ட்ரீம் சாங் போட்டு விஜய் ஆடுற மாதிரி இவங்க ஆடுற மாதிரி அப்படி நல்லா இருந்தது. அது க்யூட் செக்ஷன். ஆக்சுவலாக இன்றைக்கி என்ஜாய்மெண்ட் தான் அது பார்த்தோன்னே. அப்புறம் அந்த சாங் முடிஞ்சோடனே அவங்க வந்து அந்த பேக் இருக்குது, அவங்க ட்ரெஸ்லாம் மடித்து உள்ளே வைக்கும்போது அவர் டைரிஸு ஃபோட்டோஸ்லாம் இருந்தது. அதை பார்த்து எடுத்து சின்ன வயசு, அதாவது விஜயோட சின்ன வயசு ஃபோட்டோலேருந்து ஆஸ் ஆஃப் now இருக்கிற ஃபோட்டோஸ் வரைக்கும் இருக்குது க்யூட்டாக. அது எல்லாமே இவங்க பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் எல்லாமே வந்து படிக்கிறாங்க. அதில் கவிதை, இந்த டைரியில் என்ன எழுதியிருக்காங்க, விஜயோட அம்மாவோட ட்ராயிங் அது எஸ்பெஷலி அதில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்து அவங்க என்ஜாய் பண்ணிவிட்டு அது விஜய் எழுதியிருக்க அந்த லைன்ஸை பார்த்துட்டு நம்ம நேசிக்கிறவங்க கிட்ட நாய்க்குட்டியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோட்டை வந்து ஃபோட்டோ பிடிச்சி விஜய்க்கு வந்து அனுப்பிச்சிட்றாங்க. அவர் அங்கே பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு உடனே கால் பண்ணுறாரு. ஏய் நீ அங்கே என்ன பண்ணுற அப்படின்னு. நான் மாமி மாமி தான் கேக் கொடுத்து க்ளீன் பண்ண சொன்னாங்க, அப்பளம் இருக்குது அப்படின்னு. சரி சரி அதெல்லாம் எதுக்கு பார்க்குற, எதுவும் பார்க்காத அப்படின்னு. இதெல்லாம் பார்த்தா தானே தெரியும் நீங்கள் எந்த அளவுக்கு என் ஸ்ட்ராங்காக லவ் பண்ணுறீங்கன்னு. சரி சரி எப்போ எழுதுனீங்க இதெல்லாம்? ஆமாம் நீ பண்ண அம்மா வீட்டுக்கு போயிட்ட, அம்மா கூட பாட்டி கூடன்னு சந்தோஷமாக இருக்கிறேன், நான் தனியாக ரூமில் இருப்பேன், என்ன பண்ணுவேன் அதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் இருக்க மொத்த க்யூட் க்யூட் செக்ஷன் அவங்க வந்து பேசிட்டாங்க. ஸோ இது எல்லாமே பேசி அவங்க என்ஜாய் பண்ணி முடிஞ்சதுங்க. எஸ், இந்த முடிஞ்சு நல்ல சூப்பராக சீன்ஸ் எல்லாம் கோஆர்டினேட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய குமரன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு எதாச்சியாக வந்து அவங்க தச்ச சிஸ்டருக்கு தச்ச ட்ரெஸ்லாம் கொடுக்கும்போது பசுபதியும் நம்ம வெண்ணிலா மாமாவும் லிஃப்ட்டுக்கிட்ட வந்து கான்வர்சேஷன் போகுது. ஸோ அதை வந்து கேட்டுறாரு. கான்வர்சேஷன் கேட்டு இந்த மாதிரி வெண்ணிலாவை தள்ளி விட்டுறியா அப்படின்ற கான்வர்சேஷனை அவர் வந்து மொபைலில் வீடியோ எடுத்துறாரு. ஸோ வீடியோ எடுத்தது இல்லாமல் அவர் உணர்ச்சி வசப்பட்டு போயிடுறாரு. போயிட்டு பசுபதி சட்டையை பிடிச்சி கேட்குறாரு, என்ன இப்படி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, நீ எதை வச்சு ப்ரூஃப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டு வந்துட்டு நான் ஆதாரத்தோட ப்ரூஃப் பண்ணுன்னு சொல்லிட்டு கிளம்பியே வந்துடுறாரு. பைக்கில் நின்று நம்ம காவேரிக்கு கால் பண்ணுற சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி கால் பண்ணும்போது அதுதான் நாளைக்கு ஆக்சுவலாக அது இன்றைக்கி வந்து கால் பண்ணுற சீனோட முடிச்சிடறாங்க. நாளைக்கு வந்து கால் பண்ணும்போது நம்ம பசுபதி காரில் வந்து இடிச்சிடறாருங்க. ஸோ இதுதான் இன்னையோட அப்படியே எபிசோடு வந்து க்ளோஸ் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்கமிங்கில் என்ன மாதிரி இருக்குன்றதை தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரி ஜாயின் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.